Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கட் ஆஃப் பற்றின கம்ப்ளீட் அனாலிசிஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டீங்க. அதோட அஃபிஷியல் ஆன்சர் கீஸும் நம்ம இதே சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து கட் ஆஃப் டீட்டெயிலில் ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுறோம். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம ஆல்ரெடி வந்து சொன்னது தான். வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவே ஆல்ரெடி நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கன்சிஸ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க ஈச் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அப்படின்றதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஈச் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இருக்கிறது. அரியலூரில் வந்து அறநூற்றி நாற்பத்தி நாலு, செங்கல்பட்டு வந்து சிக்ஸ் சிக்ஸ் செவன், கோயம்புத்தூர் வந்து one six one one, Chennai வந்து four thousand three hundred thirty seven, திண்டுக்கல்ல வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்று, ஈரோடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது, காஞ்சிபுரம் தொள்ளாயிரத்தி நாலு, கள்ளக்குறிச்சி அறுநூற்றி இருபத்தாறு, கன்னியாகுமரி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, கரூர் அறுநூற்றி அறுபத்தெட்டு, கிருஷ்ணகிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது, மயிலாடுதுறை நானூற்றி மூணு, நாகப்பட்டினம் இரநூத்தி நாற்பத்தேழு, நீலகிரி எழுநூற்றி அறுபத்தொன்று, ராம்நாடு வந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு, சேலம் மூவாயிரத்தி நூற்றி எட்டு, சிவகங்கா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, திருப்பத்தூர் நானூற்றி எண்பத்தி எட்டு, திருவாரூர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு, தூத்துக்குடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, திருநெல்வேலி எண்ணூற்றி அறுபத்தி மூணு, திருப்பூர் ஆயிரத்தி நூற்றி பதினாலு, திருவள்ளூர் எண்ணூற்றி அறுபத்தஞ்சி, திருச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, ராணிப்பேட் நானூற்றி பதினெட்டு, தஞ்சாவூர் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தாறு, திருவண்ணாமலை ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு, கடலூர் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு, பெரம்பலூர் முந்நூற்றி முப்பத்தி நாலு, வெள்ளூர் அறநூற்றி ஐம்பத்தொம்பது, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ஆயிரத்தி தொண்ணூத்தொன்று, தருமபுரி ஆயிரத்தி அறுபத்தெட்டு, மதுரை ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு, நாமக்கல் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு, புதுக்கோட்டை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, தென்காசி அறநூற்றி எழுபத்தஞ்சி, தேனி அப்ராக்சிமேட்டாக எயிட் ஹண்ட்ரட், விழுப்புரம் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் வந்து அப்ராக்சிமேட்டாக எழுதியிருக்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவு தெரியும். பார்த்திங்கன்னா டோட்டல் வேக்கன்சி எவ்வளோன்றதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. ஆனால் எழுதுகிறவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் பேர். ஸோ வந்து காம்படிஷன் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்கிற கட் ஆஃப் டீட்டெயில் தான். அதுக்கு முன்னாடி இந்த ரேஷியோ பார்த்துடலாம். இந்த ரேஷியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் is to two அப்படின்ற ரேஷியோவில் தான் உங்களுக்கு கால் ஃபார் வரும். அதாவது உதாரணமாக ஹண்ட்ரட் வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னா டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு வந்து கால் ஃபார் வரும். அதுதான் இந்த ரேஷியோ மீனிங்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா details of cut off. First பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ரிட்டன் எக்ஸாம் எழுதிட்டீங்க. மொத்தம் இரநூறு கொஷின்ஸ்க்கு எழுதிருக்கிறீங்க. இந்த இரநூறு கொஷினை வந்து நூற்றி எழுபது மார்க்குக்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் தலா ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு மதிப்பெண். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இரநூறு கொஷின்ஸ்க்கு எழுதினீங்கன்னா இரநூறு இன்ட்டு ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சால் மல்டிப்ளை பண்ணால் மொத்தம் நூற்றி எழுபது மார்க் வரும். அடுத்து இன்டர்வியூ கால். ஸோ இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் தேர்ட்டி மார்க் எழுதுவீங்க. ஸோ இதுதான் வந்து total one seventy plus three, அதாவது ஏ ப்ளஸ் பி. ஏ வந்து ரிட்டன், பி வந்து இன்டர்வியூ. ஸோ இது ரெண்டையும் சம் பண்ணினா மொத்தம் டூ ஹண்ட்ரட் மதிப்பெண் வருது. ஸோ இப்போ இந்த ஒன் செவன்ட்டிக்கு நீங்கள் எல்லாம் எழுதிருக்கீங்க. இந்த ஒன் செவன்ட்டிக்கு தான் இப்போ வந்து கால் ஃபார் வரப்போகுது. ஸோ அதை எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ராக்சிமேட்டாக நூற்றி அறுபது கொஷின்ஸ் ரைட்டாக எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது இன்ட்டு ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு நூற்றி முப்பத்தாறு மதிப்பெண் வரலாம். நூற்றி எழுபதுக்கு நூற்றி முப்பத்தாறு மதிப்பெண் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கட்டாயம் கால் ஃபார் வரும். நீங்கள் கிட்டத்தட்ட அந்த எக்ஸ் ரிட்டன் எக்ஸாமில் செலக்ட் ஆன மாதிரி தான். ஸோ வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கலாம். ஸோ யார் யாரெல்லாம் நூற்றி முப்பத்தாறு இல்லை நூற்றி முப்பத்தாறு மார்க்குக்கு மேலே வாங்குறீங்களோ கட்டாயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு கால் வரும், செலக்ட் ஆகிருவீங்க. ஸோ அதுதான் இதோட பொருள். செகண்ட் கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு யார் ரைட்டாக எழுதிருக்கீங்க அப்படின்ற பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப எதிர்பார்க்கலாம் அப்படின்ற கேட்டகரியில் வரலாம். நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ரைட்டான ஆன்சர் எழுதிங்கன்னா நீங்கள் நூற்றி இருபத்தெட்டு மார்க் வாங்குவீங்க. நூற்றி எழுபதுக்கு நீங்கள் நூற்றி இருபத்தெட்டு மார்க்ஸ் வாங்குவீங்க. ஸோ அது வந்து நல்ல மதிப்பெண் தான். ஸோ அந்த மதிப்பெண் யார் வாங்குறீங்களோ அவங்க வந்து ரொம்ப எதிர்பார்க்கலாம். பட் வந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸ்க்கு மேலே வாங்குறவங்க கட்டாயம் எதிர்பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கலாம் அந்த கேட்டகரி. நூற்றி இருபத்தெட்டு மார்க் வாங்க ரொம்ப எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கொஷின்ஸ்க்கு யார் ரைட்டாக எழுதுறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்தொம்போது மதிப்பெண்கள் வரலாம். அவங்க வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் டவுன் the layer இருக்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா நூற்றி முப்பது கொஷின்ஸ் இருக்கிறவங்க வந்து நூற்றி பன்னெண்டு மதிப்பெண் தான் வாங்குவாங்க. ஸோ நீங்கள் நூற்றி முப்பது கொஷின்ஸ் இல்லை அது கீழே தான் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் ஃபைவ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இதில் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணோன்னா நூற்றி பன்னெண்டு மதிப்பெண் வரும். நூற்றி பன்னெண்டு மதிப்பெண் எதுக்குன்னா நூற்றி எழுபதுக்கு நூற்றி பன்னெண்டு மதிப்பெண் தான் வரும். ஸோ இந்த கேட்டகரி வந்து கொஞ்சம் நம்மளால் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். It's up to லக்குன்னு கூட சொல்லலாம். இல்லை வந்து நம்ம என்ன கேட்டகரியில் வர்றோமோ அந்த கேட்டகரியை பொறுத்து கூட நமக்கு கிடைக்கலாம்.
ஸோ இதுதான் வந்து நம்ம கட் ஆஃப் டீட்டெயில். ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டென்டேட்டிவ். ஆனால் நூற்றி முப்பத்தாறு மதிப்பெண்ணுக்கு யார் யாரெல்லாம் நூற்றி முப்பத்தாறு மதிப்பெண்களுக்கு மேலே யார் யாரெல்லாம் வாங்குறீங்களோ நீங்களாம் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு category almost okay case, success case தான். ஆனால் கீழே ரெண்டு வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல். பட் நீங்கள் அதுக்கு எதுக்குமே ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன் அப்படின்னா இன்னும் ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து குரூப் ஃபோர் இருக்குது, ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வருது. ஆல்ரெடி வந்து ஆனுவல் பிளானை வந்து நம்ம இதே சேனலில் நம்ம சொல்லிட்டோம். ஸோ அதையும் நீங்கள் ஒரு கோத்ரூ பண்ணிக்கோங்க. கோத்ரூ பண்ணிட்டு உங்கள் டார்கெட்டை செட் பண்ணி வச்சுக்கோங்க, என்ன மாதிரி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ட்டு. குரூப் ஃபோர் இருக்குது, ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்து ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் தான் எக்ஸாம் இருக்குது. ஸோ நீங்கள் குரூப் ஃபோரை டார்கெட் பண்ணாலும் பண்ணலாம். ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்குது, ஃபாரஸ்ட் கார்டு இருக்குது, அடுத்து ஜட்ஜ் இருக்குது, குரூப் டூ இருக்குது, குரூப் ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னும் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எதுவும் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த எக்ஸாம் இல்லையா, இன்னொரு எக்ஸாம் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு ஒரியும் பண்ணிக்காமல் அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த கட் ஆஃபில் ஏதாவது டவுட் இருக்குது, ஸோ ஏதாவது இன்னும் ஏதாவது அடிஷ்னல் டேட்டா வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.